நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய மார்கழி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விசுவாச வருஷம் மார்கழி மாதம் 16/12/2025 சுவாதி நட்சத்திரத்தில் பெறக்கூடிய மாதம். அதுவும் திருவோண லக்னத்தில் பிறக்கிறது. மிக மிக அருமையாக இருக்கக்கூடிய மாதமாகத்தான் நமக்கு அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. என்ன, ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டில் தான் சனி இருக்கார். இன்னும் நமக்கு 7 நாட்டு சனி அல்ல, அடுக்கு இன்னும் 2.5 வருஷம் இருக்குன்னு திருப்திப்பட்டுக்க வேண்டியதுதான். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியவராக அமைந்திருக்கிறார். எப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். மிக மிக அற்புதமான மாதம் அமைந்திருக்கிறது. ஏன்னா குருவனுடைய பார்வை நம்முடைய 8ஆம் வீட்டுக்கு இருக்கிறதுனால சின்ன சின்ன இதுவரையில் வந்த சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள், ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கு. அது குருவனுடைய வீடு. அது மட்டுமல்ல, அந்த குருவனுடைய வீட்டில் இன்னொரு வீட்டில் சனி இருக்கிறதுனால நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்களாக கொஞ்சம் ஸ்திரத்தன்மை நம்மக்கிட்ட புலப்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. 10ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். எதுவும் அதாவது ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுல போட்டு மாட்டிக்காதீங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுங்க. ஷேர்ஸ்லேயோ மற்ற இந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸி இருக்கக்கூடிய இடத்துல போட்டு பணத்தை இழந்து விடாதீர்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எதை சைன் பண்ணணும்னாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக சைன் பண்ணுங்கள். 4ஆம் வீட்டில் கேது இருக்கார். அது மட்டுமல்ல, அந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது நமக்கு நல்லதை தருவார். அந்த வீடு வந்து சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கார். குருவால் பார்க்கப்படுகிறார். கூட செவ்வாய் இருக்கிறதுனால நாம் நினைத்தது இடம், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, நமக்கு வீட்டிலேயே ஒரு பொருள் கிடைப்பதற்கும் புதுசாக மாற்றுவதற்கும், ஒரு பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டில் சோஃபா செட்டு மாற்றுறது, இந்த மாதிரி செய்யக்கூடிய சின்ன சின்ன செலவுகள் வரும். அந்த செலவுகள் நம்மை நல்ல ஒரு மன சந்தோஷத்துக்கு ஆட்படுத்தக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. நண்பர்கள், உறவினர்கள், நமக்கு பிஸ்னஸ் இருந்ததுன்னா நண்பர்கள் உறவினர்கள் நல்ல ஹெல்ப்பாக இருப்பாங்க. நிச்சயமாக அது வந்து ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால புதனுடைய வீடு. அந்த புதன் நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சுக்கிரனோடு இருக்கிறதுனால கணவன் மனைவியோட இடையே உள்ள உறவு மேம்படும். இதனால் எதிர்காலத்தில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் சுற்றி சுற்றி வரப்பார். ஆனாலும் நம்முடைய இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது சந்திரன் சுவாதியில் இருக்கார். அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அந்த சுவாதி வந்து ராகுவனுடைய காலம், திருவாதிரை சுவாதி சதயம் அப்படிங்கிற ராகுவனுடைய காலம். இந்த ராகு வந்து சதயத்தில் தான் இருக்கார், சதயத்தினுடைய காலில் தான் இருக்கார். அதனால் நாம் வழிபடக்கூடிய தெய்வங்கள், அதாவது முக்கியமாக முருகனாக இருந்தால் மயிலோடும் நாகத்தோடும், அதே மாதிரி அம்பாளாக இருந்தால் நாகத்தோடு இருக்க செல்லியம்மன், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. பகவான் கேட்கவே வேண்டியதில்லை. பகவான் படுத்தவன், அதாவது பள்ளி கொண்ட பெருமானை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இந்த மாதம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். மார்கழி மாதமே பெருமாளுக்கு உகந்த மாதம், சிவனுக்கு உகந்த மாதம் தான். முருகனை வணங்கி வாருங்கள், எல்லா விதமான இன்பங்கள் நமக்கு வந்து சேரும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு மேம்படும் மட்டுமல்ல, நாம் நினைத்தை சாதிக்கக்கூடியதாக, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடியதாக. ஒவ்வொருத்தர்கிட்ட போய் நாம் பேசுகிறோம், ஒரு திரை, சின்ன திரை பெரிய திரையில் ஒரு சான்ஸு கேட்டு போகிறோம் அப்படின்னு நினச்சி புதன் இருக்கிறதுனால ஏழாம் வீட்டில் அவருடைய இரண்டாம் வீடும் அவருடைய வீடு, அந்த ரெண்டாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால நாம் வார்த்தைகள் ரொம்ப அளந்து நிதானமாக அற்புதமாக பேசக்கூடிய சந்தர்ப்பம் இந்த மாதத்தில் உண்டு. அதை நாம் யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிட்டு சின்ன திரை பெரிய திரையில் நாம் முயற்சி செய்தோமேயானால் அந்த முயற்சி வெற்றி பெறும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. மூன்றாவதாக நம்முடைய நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கான். அதனால் நம்முடைய உறவுகள், சில சகோதர சகோதரிகள் சில சந்தர்ப்பங்களில் நமக்கு முரண்டு பிடிப்பார்கள். கொஞ்சம் விட்டு பிடிங்க, போனால் போகிறது, ஒன்றும் பெருசாக இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் அதிகமாக ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதே கொஞ்சம் சந்தேகம்தான். அதனால் அதை பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தா ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தாலும் வெறுப்பாக பார்க்காதீங்க. சரிப்போ அலட்சியமாக பார்த்துட்டு வந்துடுங்க, அது நல்ல ஏற்றத்தை தரும். ஏன்னா அனாவசிய வார்த்தைகளை தவிர்ப்பது என்பது மிக மிக நல்லது. அந்த எண்ணத்தையும் நமக்கு புதனும் குருவும் கொடுப்பார் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லை. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி அது குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால, அது மட்டுமல்ல அந்த சனியினுடைய வீட்டில் ராகு இருக்கார். அதை இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால 10ஆம் வீடு அது. அது மட்டுமல்லாமல் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இவர்களுடைய செவ்வாயினுடைய ஆதிக்கம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா ஏழாம் வீட்டுக்கூடிய செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருந்தாலும் அவன் நம்முடைய இரண்டாம் வீட்டையும் பார்வையிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நம்முடைய மூன்றாம் வீட்டையும் செவ்வாய் பார்வையிடுறதுனால, செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால சந்திரனுடைய விட அந்த சந்திரன் நமக்கு ஆறில் இருக்கிறதுனால நிலம், நீர் இதை சம்மந்தப்பட்ட மீன் அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இதையெல்லாம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சிறு சிறு சறுக்கல் வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. நேச்சரை சாதிக்கக்கூடியதாக கொஞ்சம் எதை போனாலும் சார், எதை தொட்டாலும் கொஞ்சம் இழுத்துட்டே போகிறது சார், எதுவுமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. கவலைப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தை மாதத்துலேருந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவார்கள். அந்த வழி நமக்கு நிச்சயமாக பிறக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, மெடிக்கல் லைனில் இருப்போம் ஏழாம் வீடு இருக்கக்கூடிய ஏழில் இருக்கக்கூடியவன் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியானவன், 7க்கும் 12க்கும் அதிபதியானவன் எட்டாம் வீட்டில் இருக்கான் மறைஞ்சிருக்கிறதுனால மெடிக்கல் லைனில் இருப்பவர்களுக்கு அதில் அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஆட்சி பண்ணுறக்கூடியவராக இருந்தாலும் சரி, அந்த லைனில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருந்தாலுமே அந்த லைனில் நம்ம ஷேர்ஸ்லேயோ ஃப்ளோட்டிங் இருக்கக்கூடியதில் அதில் வந்து பணம் போடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. எட்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால ரத்த சம்பந்தமான வியாதிகள் நமக்கு வந்து அதன் மூலம் நமக்கு செலவினங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எந்த செலவினங்கள் வந்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு குரு பக்கத்தில் இருக்கிற ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம பக்கத்துலேயே குரு இருக்கிறதுனால ரொம்ப ஏற்றமாக இருக்கத்தான் இருக்குது. குரு அதுவும் குருவும் தன்னுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அவருடைய காலில் இருக்கார் குரு. புனர்பூசம் விசாகம் புரட்டாதி தன்னுடைய சொந்த கால் தான். அதனால் கவலையே பட வேண்டாம். நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைந்திருக்கிறது என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதம். இந்த பிரிண்டிங்கு, ப்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எழுத்து சம்மந்தப்பட்டது, நூல் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் கொஞ்சம் ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. வெளிநாடு செல்பவருக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாடு செல்பவருக்கு நல்ல வகை செய்வதாக அமைந்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்ளிகேஷன் போட்டால் ஆர்டர் வேணுமா, அந்த அப்ளிகேஷன் போட்டுட்டிங்கன்னா நிச்சயமாக ஆர்டர் வருவதற்கான சாத்தியக்கூறுகள். இந்த அப்ளிகேஷன் போடலைன்னா இந்த மாதம் போட்டுருங்க. அது பிஸ்னஸுக்காக இருந்தாலும் படிக்கிறதுக்காக இருந்தாலும் வேறு டூரிஸ்டாக இருந்தாலும் அப்ளிகேஷன் போட்டு வைங்க. நல்லதொரு ஏற்றம் நமக்கு எதிர்காலத்தில் வரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நாம் வணங்கக்கூடிய தெய்வங்கள் நம்மை காப்பாற்றும், நம்மை முன்னேற்றும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.